அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். அமெரிக்காவில் கடந்த ஒரு வார காலமாக கொழுந்து விட்டெரியும் காட்டுத்தீ அமெரிக்கா முழுவதும், லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரத்தை கடந்து அமெரிக்கா முழுவதும் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. அமெரிக்காவில் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் அமெரிக்காவில் ஏற்பட்ட காட்டுத்தீ மிகப்பெரிய செய்தியாக மாறியிருக்கின்றது. உலகத்தின் வல்லரசென மார்தட்டி கொண்டு அனைத்து நாடுகளின் உள்விவகாரங்களிலும் மூக்கை நுழைக்கக்கூடிய அமெரிக்கா தன்னுடைய நாட்டில் ஏற்பட்ட காட்டுத்தீயை கட்டுப்படுத்த முடியாமல் திணறிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் யதார்த்தமாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் அமெரிக்கா ஒட்டுமொத்தமாக உலுக்கி போட்டிருக்கின்ற இந்த காட்டுத்தீ குறித்தும், தற்போது இந்த காட்டுத்தீயின் உடைய நிலைமை எவ்வாறு இருக்கின்றது, மீண்டும் அமெரிக்காவுக்கு அதிர்ச்சிகரமான ஒரு அறிவிப்பு இன்று வெளியிடப்பட்டிருக்கின்றது. இது சார்ந்த மிக முக்கியமான செய்திகளையும் விரிவான தகவல்களையும் இன்றைய காணொலியில் பார்க்கலாம். முதலில் அமெரிக்காவினுடைய காட்டுத்தீ கலிபோர்னியாவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரம் அமெரிக்காவின் மிக முக்கியமான ஒரு நகரமாக காணப்படுவது. கலிபோர்னியா மாகாணத்தில் அமைந்திருக்கக்கூடிய இந்த நகரம் அதிக அளவிலான ஹாலிவுட் பிரபலங்கள், நடிகர்கள், நடிகைகள், மிக பெரும் செல்வந்தர்கள், தொழிலதிபர்கள் என மிக பிரபலமான ஒரு விஐபிக்கள் இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக லாஸ் ஏஞ்சல்ஸ் காணப்படுகின்றது. இங்கே ஆடம்பர விடுதிகள், நட்சத்திர ஹோட்டல்கள், இரவு விடுதிகள் என பல ஆடம்பரமான நியூயார்க் சிட்டிக்கு அடுத்தபடியாக மிக முக்கியமான பகுதிகள் எல்லாம் மிக முக்கியமான பொழுதுபோக்கு அம்சங்களுடன் கூடிய மிகப்பெரிய ஒரு செல்வந்த நகரமாக லாஸ் ஏஞ்சல்ஸ் காணப்படுகின்றது. அமெரிக்காவின் மிக முக்கியமான ஹாலிவுட் நடிகர்கள் அனைவருடைய வீடுகளுமே ஏறக்குறைய இங்கே தான் காணப்படுகின்றது. இப்படியான நகரம்தான் தற்பொழுது பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக அமெரிக்காவின் உடைய தீயணைப்பு துறையினரால் இந்த தீயை கட்டுப்படுத்த முடியாத ஒரு நிலைதான் இந்த கணம்பரை காணப்படுகின்றது. பாலிசேட்ஸ் பகுதிகள் சில பகுதிகளில் குறிப்பிட்ட சதவீதம் தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தோம் என்று அவர்கள் குறிப்பிட்டாலும் கூட தீயை முற்றாக நிறுத்திவிட்டோம், தீப்பரவலை தடுத்து விட்டோம், மக்கள் அங்கு பாதுகாப்பாக இருக்க முடியும் என்ற எந்த ஒரு அறிவிப்பையும் விட முடியாத ஒரு நிலைதான் அமெரிக்காவுக்கு காணப்படுகின்றது. அமெரிக்காவில் காட்டுத்தீ ஏற்படுத்திய விளைவுகள் என்பதை நாங்கள் பார்ப்பதற்கு முன்பாக எந்த ஒரு நாட்டிலுமே அப்பாவி மக்கள் உயிரிழப்பதையோ கொல்லப்படுவதையோ அல்லது இயற்கை அனர்த்தங்களினால் துயருறுவதையோ நாங்கள் யாருமே விரும்புவதில்லை, அதை சுட்டி காட்டுவதும் இல்லை. ஆனால் இந்த நேரத்திலே நிச்சயமாக அனைவருக்கும் வரக்கூடிய அல்லது நினைவில் வரக்கூடிய ஒரு விடயம், காசா முன்பு எவ்வாறு இருந்ததோ அதை போன்ற தோற்றத்தில் எரிந்து போயிருக்கக்கூடிய லாஸ் ஏஞ்சல்ஸ் இருக்கின்றது என்பதை சமூக வலைத்தளங்களில் பலர் இரண்டு பதிவுகளையும் பதிவிட்டிருக்கின்றார்கள். அமெரிக்க மேற்கத்திய ஊடகங்களும் ஆஸ்திரேலிய ஊடகங்களும் காசா பிஃபோர் காசா அக்டோபர் ஏழு, ஆஃப்டர் காசா என்று சொல்லி காசா முன்பு இவ்வாறு இருந்தது, இப்போது இவ்வாறு இருக்கின்றது என அழிவடைந்த காசாவின் உடைய புகைப்படங்களை வெளியிட்டிருப்பதை பல சமூக வலைத்தளங்களில் பார்வையிட்டிருந்தோம். ஆனால் இன்று லாஸ் ஏஞ்சல்ஸினுடைய படம் பிஃபோர் ஆஃப்டர் என்று சொல்லி வெளியிடப்பட்டு கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக இந்த இயற்கை அழிவில் அமெரிக்க மக்களிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விடயமும் இருக்கின்றது. அனைத்து மதங்களிலும் சரி வரலாறுகளிலும் சொல்லப்படுகின்ற ஒரு விடயம், வலிமை குறைந்தவனை எளியவர்களை நாங்கள் தாக்கினால் எங்களை வலிமையர்களாக நினைத்து கொண்டு எங்களுக்கு கீழே உள்ளவர்களை அல்லது எங்களை விட பலம் குன்றியவர்களை நாங்கள் தாக்கினால் இயற்கை ஒரு கட்டத்தில் அதற்கு எதிர்வினை ஆற்றும் என்பது எழுதப்படாத ஒரு நீதியாகத்தான் இருக்கின்றது. இதை பல இடங்களில் நாங்கள் தொடர்ச்சியாக பார்த்திருக்கின்றோம். எனவே காசாவிலே ரொட்டி துண்டுகளுக்காக பசியந்த பசித்த வயிற்றோடு நின்ற சிறுவர் சிறுமியர் வரை கொத்து கொத்தாக இஸ்ரேலின் விமான தாக்குதலில் கொல்லப்பட்ட போது கூட இஸ்ரேலியர்களுக்கு ஆயுதங்களையும் இராணுவ தளபாடங்களையும் அமெரிக்கா தங்கு தடையின்றி வழங்கியிருந்தார்கள் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு துயரம் நிறைந்த வரலாற்றை நாங்கள் கடந்த வருடங்களில் பார்த்திருந்தோம். பல நாடுகள், ஐக்கிய நாடுகள் சபை முதல் அமெரிக்காவுக்குள்ளேயே இதற்கு பல எதிர்ப்புகளை கூட செய்திருந்தார்கள். ஒரு கட இராணுவ விமானப்படை வீரர் காசாவில் நடக்கும் இனப்படுகொலைக்கு அமெரிக்கா உதவி செய்யக்கூடாது என்று சொல்லி தன்னைத்தானே தீயிட்டு எரித்து தற்கொலையெல்லாம் செய்திருந்தார். அவற்றை பார்த்திருந்தோம். அவ்வாறு பல உலகம் முழுவதுமே இஸ்ரேல் இனப்படுகொலை செய்கின்றார்கள். தென்னாப்பிரிக்கா தொடுத்த வழக்கில் ஐசிசி குற்றவியல் நீதிமன்றம் வழங்கி இருக்கின்றார்கள். அங்கு நடப்பது இனப்படுகொலை தான், போர்க்குற்றம் தான். அமெரிக்காவோ எந்த நாடுகளோ அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டாம், அங்கு குழந்தைகளை, பெண்களை, மருத்துவமனைகளை சுக்குநூறாக்கி கொண்டிருக்கின்றார்கள் என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் இந்த ஜோ பைடன் தன்னுடைய இறுதி கட்டத்தில் கூட பல பில்லியன் டாலர் பெறுமதியான ஆயுத உதவியை இஸ்ரேலுக்கு வழங்கிவிட்டுத்தான் தன்னுடைய பதவியை விட்டு செல்லப் போகின்றார் என்பதையும் இந்த இடத்தில் ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும். இது அமெரிக்கர்கள் இந்த நிலைக்கு ஏற்பட்டதற்கு யாரும் மகிழ்ச்சி அடையவோ அல்லது அது குறித்து உற்சாகமடையவோ இல்லை. ஆனால் தாங்கள் செய்யக்கூடிய செயற்பாடுகளை மீண்டும் அவர்கள் மறுபரிசீலனை செய்ய வேண்டிய ஒரு நேரமாக இயற்கை ஒரு பாடத்தை உணர்த்தி இருக்கின்றது. உலகம் முழுவதும் உக்ரைன் ரஷ்யா போரில் உக்ரைனுக்கு பில்லியன் டாலர் ஆயுதங்கள், காசாவில் இஸ்ரேல் நடத்தும் போருக்கு பில்லியன் கணக்கான டாலர் ஆயுதங்கள், அதே போல வேறு வேறு இடங்களில் எல்லாம் நடக்கும் யுத்தம் நடக்கும் இடங்களுக்கு ஆயுதங்களை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய அமெரிக்கா இன்று தன்னுடைய தீயணைப்பு படை வீரர்களுக்கு போதுமான சம்பளம் இல்லை, போதுமான சாதனங்கள் இல்லை, உபகரணங்கள் இல்லை, நீர் இல்லை, வாகனங்கள், தீயணைப்பு வாகனங்கள் இல்லை, விமானங்கள் இல்லை என்று சொல்லி அமெரிக்காவின் ஊடகங்கள் என்று New York Times, Wall Street Journal பத்திரிகைகள் எழுதி கொண்டிருக்கின்றார்கள். உலகம் முழுவதும் ட்ரில்லியன், பில்லியன் கூட கிடையாது, ட்ரில்லியன் கணக்கான டாலர்களை யுத்தங்களை நடத்துவதற்காக செலவழித்து கொண்டிருக்கும், உதவியாக கொடுக்க கொடுத்து கொண்டிருக்கும் அமெரிக்காவுக்கு தங்களுடைய நகரத்தின் தீயை அணைப்பதற்கு போதுமான சாதனங்கள் இல்லை என குறிப்பிடுகின்றார்கள். இது ஒரு மிகப்பெரிய செய்தியை சொல்கின்றது. எனவே இந்த செய்திகள், இது குறித்த கருத்துக்களை நீங்கள் பதிவிடுங்கள். இந்த நேரத்தில் நாங்கள் நிச்சயமாக காசாவை ஞாபகப்படுத்தி இருப்பதற்குரிய காரணம், காசா மனிதர்களால் ஏற்படுத்தப்பட்ட துயரம், கலிபோர்னியா இயற்கையினால் ஏற்படுத்தப்பட்ட துயரம், இரண்டுக்கும் வேறுபாடுகள் இருந்தாலும் இந்த நேரத்தில் அதை ஒப்பீடு செய்ய வேண்டிய ஒரு இயற்கையினுடைய நீதியை குறித்து சிந்திக்கக்கூடியவர்கள் அமெரிக்கர்கள். இதன் பின்னராவது அவர்கள் தங்களுடைய கொள்கைகளை, உலக நிலைப்பாடுகளை, ராயதந்திரங்களை, உலகம் முழுவதும் நடைபெறும் போர்களுக்கான ஊக்குவிப்புகளை மறுபரிசீலனை செய்ய வேண்டிய நேரமாக இயற்கை அவர்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்திருக்கின்றதோ என்று கூட என்ன தோன்றுகின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த நேரத்திலே அது சார்ந்து நாங்கள் அதிகம் பேசாமல் தற்போது இருக்கும் நிலைமையில் லாஸ் ஏஞ்சல்ஸ் காட்டு தீயில் ஒரு வாரத்துக்கு மேலாக சிக்கி இருபத்தி ஆறு பேர் வரை உயிரிழந்திருக்கின்றார்கள். நாற்பத்தி எட்டு பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். சிலர் காணாமல் போயிருக்கின்றார்கள். பன்னிரெண்டாயிரம் கட்டடங்கள், வீடுகள், ரெஸ்டாரண்ட், உல்லாச விடுதிகள் மற்றும் பல்வேறுபட்ட பொது கட்டிடங்கள், பலருடைய ஸ்டூடியோக்கள், ஹாலிவுட் நடிகர்களுடைய வீடுகள் மட்டுமல்ல, பல திரைப்படங்களை தயாரிக்கக்கூடிய மிகப்பெரிய அளவிலான ஸ்டூடியோக்கள் எல்லாம் அந்த லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரத்தில் தான் இருக்கின்றன. அமெரிக்காவினுடைய மிகப்பெரிய படங்கள் தயாரிக்கக்கூடிய ஸ்டூடியோக்கள், திறந்த வெளி திரையரங்கங்கள், மிகப்பெரிய அளவிலான படப்பிடிப்பு தளங்கள் எல்லாம் எரிந்து சாம்பலாக இருக்கின்றன. லாஸ் ஏஞ்சல்ஸுக்கு நேற்று சென்ற வாஷிங்டன் டைம்ஸ் பத்திரிகை நிருபர் கூறுகின்றார், இங்கிருக்கும் வீடுகளையும் கட்டிடங்களையும் கோட்டல்களையும் உல்லாச பயண விடுதிகளையும் நான் காணவில்லை. அனைத்து இடங்களிலும் சாம்பல் மேடுகளைத்தான் இங்கு பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எங்கும் கிடைப்பது சாம்பல் மட்டுமே என்று அவர் பதிவிட்டிருக்கக்கூடிய ஒரு விடயத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. பன்னிரெண்டாயிரம் கட்டிடங்கள் முற்றிலும் அழிக்கப்பட்டிருக்கின்றன. இருபத்தையாயிரத்துக்கும் மேற்பட்ட கட்டிடங்கள் பகுதியளவில் சேதமடைந்திருக்கின்றன. அந்த கட்டிடங்களை ஓரளவு மீண்டும் புனரமைத்து எடுக்க முடியுமோ தெரியவில்லை. பன்னிரெண்டாயிரம் கட்டிடங்கள், அதில் பல ஆடம்பர வீடுகள் தற்போது எரிந்து நாசமாக இருக்கின்றன. தற்போது இந்த தீயணைப்பு பிரிவினுடைய நடவடிக்கைகள் வேகமாக நடைபெற்று வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் இன்று ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி வெளியாக இருக்கின்றது. இன்றும் நாளையும் அந்த பிராதேசத்தில் குறிப்பாக எண்பது கிலோமீட்டர் முதல் நூற்றி இருபது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசுவதற்குரிய வாய்ப்புகள் இருப்பதால் காட்டுத்தீ இன்னும் இன்று நாளை தீவிரமடைவதற்குரிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கின்றன என்று ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியை தீயணைப்பு படையினுடைய தலைவர் விடுத்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, அந்த பிரதேசங்களில் லாஸ் ஏஞ்சல்ஸ் மற்றும் ஏனைய பகுதிகளில் காட்டுத்தீ முற்றாக கட்டுப்பாட்டுக்கு வரவில்லை. பல பகுதிகளில் இருபத்தி ஐந்து சதவீதம், முப்பத்தைந்து சதவீதம், நாற்பது சதவீதம் என்று ஓரளவுக்கு பகுதி கட்டுப்படுத்தப்பட்டாலும் தீ இன்னமும் எரிந்து கொண்டே இருக்கின்றது. ஆனால் இது நூற்றி இருபது கிலோமீட்டர் வேகத்தில் காற்றடித்தால் நினைத்து பாருங்கள், தீ மிகப்பெரிய அளவில் பரவக்கூடிய ஆபத்து இருப்பதால் அந்த பிரதேசங்களுக்கு ரெட் அலர்ட், சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. அங்கு இருக்கக்கூடிய மக்கள் உடனடியாக எந்த பொருட்களையும் எடுத்துக்கொள்வதற்கு கூட அவர்களுக்கு நேரம் கிடையாது. உடனடியாக அந்த பிரதேசங்களை விட்டு வெளியேற வேண்டும் என்ற உத்தரவை அந்த பிரதேசத்தினுடைய லாஸ் ஏஞ்சல்ஸ் ஆளுநர் விடுத்திருக்கின்றார். மக்கள் கையில் கிடைத்த பொருட்களை கொண்டு அவசர அவசரமாக வெளியேறக்கூடிய காட்சிகள் வெளியாக இருக்கின்றன. அவர்களுக்கு நகருக்கு வெளிப்புறத்திலே நிவாரண முகாம்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அங்கு அவர்களுக்கு தேவையான படுக்கை விரிப்புகள், உணவுப் பொருட்களை கொடுப்பதற்குரிய ஏற்பாடுகள் விரைந்து செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே உள்நாட்டுக்குள்ளேயே அவர்கள் அகதிகளாக லாஸ் ஏஞ்சல்ஸ் சுற்றையல் பிரதேசத்தினுடைய கிராமத்தில் வாழக்கூடிய அத்தனை பேரும் இடம்பெயர்ந்திருக்கின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏறக்குறைய முப்பத்தெட்டாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஒன்பது ஏக்கர் நிலம் எரிந்து கொண்டிருக்கின்றது, எரியூட்டப்பட்டிருக்கின்றது. இன்னமும் எரியக்கூடிய பகுதிகளில் முப்பத்தெட்டாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஒன்பது ஏக்கர், இது ஒரு மிக பரந்த பிரதேசம். அதனால் அவ்வளவு ஏக்கர்களையும் தீயை கட்டுப்படுத்துவதற்கு தேவையான தீயணைப்பு படை வீரர்களின் எண்ணிக்கை வெறும் எட்டாயிரம் முதல் எட்டாயிரத்தி அஞ்சூறு வரை இருப்பதாக அமெரிக்க தீயணைப்பு மையம் அறிவித்திருக்கின்றது. எனவே அதைவிட சிறை கைதிகள் அங்கு தீயணைப்பு நடவடிக்கையில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றார்கள், தன்னார்வலர்கள் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றார்கள், அங்கு ஏனைய துறைகளில் இருப்பவர்கள் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றார்கள். கனடா தன்னுடைய விமானங்களையும் தீயணைப்பு படை வீரர்களையும் அனுப்பியிருக்கின்றார்கள். இருந்த போதிலும் முப்பத்தி எட்டாயிரம் ஏக்கர் அறுநூற்றி இருபத்தி ஒன்பது ஏக்கர் நிலம் எரிந்து கொண்டிருப்பதால் அதை கட்டுப்படுத்துவதற்கு இந்த எண்ணிக்கை மிகச் சொற்பம் என பலரும் குறிப்பிடுகின்றார்கள். அது மட்டுமல்ல, அமெரிக்க தீயணைப்பு படை வீரர்களிடம் அதிக அளவிலான சாதனங்கள் மிகப்பெரிய அளவில் பற்றாக்குறையாக இருக்கின்றது. அதிலும் லாஸ் ஏஞ்சல்ஸ் மிகப்பெரிய வறட்சியை சந்தித்திருப்பதால் அங்கு நீரை பெற்றுக்கொள்வதில் மிகப்பெரிய அளவிலான சிரமம் காணப்படுகின்றது. பல இடங்களில் நீரை கொண்டு சென்று எரிக்கக்கூடிய காட்டுத்தீயில் அவர்கள் நீரை பீச்சுவதற்கு அங்கு வழி இல்லை. ஏனெனில் தண்ணீர் இல்லை. கடலிலிருந்து நீர் எடுத்துக்கொண்டு செல்லப்பட்டு அங்கு பாய்ச்சப்படுவதான அறிவிப்புகளும் வெளியாக இருக்கின்றன. எட்டாயிரத்தி அஞ்சூறு தீயணைப்பு படை வீரர்கள் என்ற எண்ணிக்கை பரந்து விரிந்த இந்த ஏக்கர் காடுகள் அல்லது நிலங்களுடன் ஒப்பிடும் பொழுது போதாது என்று கூறப்படுகின்றது. அதைவிட நூறு முதல் நூற்றி இருபது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசினால் தீயணைப்பு படை வீரர்கள் கூட மிகப்பெரிய ஆபத்தை அங்கு சந்திக்க நேரிடும். என காற்று வீசும் வேகத்தில் தீ பரவினால் அங்கு தீயை அணைப்பது மட்டுமல்ல, அவர்களுடைய உயிர்களுக்கு கூட ஆபத்தான ஒரு நிலைமை ஏற்படும் என தீயணைப்பு படையை மேற்கோள் காட்டி செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இந்த நிலையில் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இன்றைய தினம் அந்த பிரதேசங்களை பார்வையிட இருப்பதாக அறிவித்திருப்பதுடன் ஒரு அணுவாயுத தாக்குதல் நடத்தினால் ஏற்படும் பேரழிவை விட மிக மோசமான பாதிப்புகள் அங்கே ஏற்பட்டிருக்கின்றது என அவர் தெரிவித்திருக்கின்றார். ஹிரோஷிமா நாகசாகி மீது அணு ஆயுதங்கள் வீசப்பட்டன. எனவே இந்த அணு ஆயுதங்கள் ஒன்றை வீசினால் ஒரு பிரதேசத்தில், நகரத்தில் எவ்வளவு அழிவுகள், சேதங்கள், பேரழிவு ஏற்படுமோ அதைவிட ஒரு மோசமான அழிவை இந்த நகரம் சந்தித்திருக்கின்றது. இதை மீள கட்டியமைப்பது மிகப்பெரிய சவாலாக இருக்கப் போகின்றது என அமெரிக்காவின் அதிபராக இன்னும் சில நாட்களில் பொறுப்பேற்றுக் கொள்ள இருக்கும் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். இன்று ஒரு சில நண்பர்களின் சமூக வலைத்தள பக்கங்களில் பார்த்தோம். காசாவில் பணைய கைதிகள் விடுதலை ஒப்பந்தம் தொடர்பான விடயங்கள் பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற பொழுது, ஒருவேளை பணைய கைதிகள் விடுவிக்கப்படாவிட்டால் காசா நரகத்தை பார்க்க வேண்டியிருக்கும் என ட்ரம்ப் தெரிவித்திருந்தார் என்ற விடயங்கள் வெளியாக இருந்தன. ஆனால் தற்பொழுது அமெரிக்கர்கள் உண்மையிலேயே லாஸ் ஏஞ்சல்ஸில் நரகத்தை தான் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் துயரம் நிறைந்த விடயமாக இருக்கின்றது. பற்றி எரியக்கூடிய வீடுகள், கட்டடங்கள் எங்கும் இருக்க முடியாது. வேகமாக அந்த இடங்களை விட்டு ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய மக்கள், தங்களுடைய உடைமைகள் அனைத்தும் சாம்பலாகி போயிருக்கக்கூடிய சாம்பல் மேடுகள், எங்கும் அலறல் சத்தம். இந்த தீயை எப்போது கட்டுப்படுத்துவார்கள் என்றே தெரியாத ஒரு நிலையில்தான் அங்கு பலரும் இன்றைய நாளில் இருக்கின்றார்கள் என்பதும் ஒரு துயரமான விடயமாகத்தான் இருக்கின்றது. எனவே டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்ததைப் போல ஒரு அணுவாயுத தாக்குதலை விட மோசமான பாதிப்புகளை அமெரிக்கா சந்தித்திருக்கும் சூழ்நிலையில் இதிலிருந்து அவர்கள் எவ்வாறு வெளிவரப் போகின்றார்கள் என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, இந்த தீ பரவி மிகப்பெரிய அளவில் மக்கள் இடம்பெயர்ந்து அங்கு சட்டம் ஒழுங்கு அனைத்தும் சீர்குலைந்திருக்கும் சூழலை பயன்படுத்தி மிகப்பெரிய அளவில் திருட்டு நடவடிக்கைகளை பல கும்பல்கள் ஆரம்பித்திருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. எனவே எரிகிற வீட்டில் பிடுங்கியது லாபம் என்பதைப் போல அமெரிக்காவிலும் மிகப்பெரிய திருடர்கள் இருக்கின்றார்கள் என்பதை இந்த சம்பவங்கள் காட்டுகின்றது. அவர்கள் மனிதாபிமானமற்ற நிலையில் அங்கிருக்கும் மக்களின் எரிந்த வீடுகளையும் அதில் இருக்கக்கூடிய எடுக்கக்கூடிய பொருட்களையும் அங்கு இருக்கக்கூடிய எரியாத பகுதிகளில் மக்கள் வெளியேறிய இடங்களில் இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட பகுதிகளில் மிகப்பெரிய கொள்ளை சம்பவங்கள் இடம்பெற்று வருவதாகவும் இதை தடுக்க போலீசார் மிகப்பெரிய அளவிலான போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றார்கள் என கூறப்படுகின்றது. ஏனெனில் தீ பரவக்கூடிய பிரதேசங்கள், தீ எரிந்து கொண்டிருக்கும் பிரதேசங்களுக்குள் தீயணைப்பு படை வீரர்களை தவிர யாரும் செல்வது என்பது இயலாத விடயம். இந்த இடங்களில் நடக்கும் களவை தடுப்பதில் மிகப்பெரிய சிக்கல்களை சந்தித்திருப்பதாக நீ கலிபோர்னியா மாநிலத்தினுடைய லாஸ் ஏஞ்சல்ஸ் தலைமை போலீஸ் அதிகாரி தெரிவித்திருக்கின்றார். அடுத்து காட்டுத்தீ அணைக்கும் பணியில் நூற்றுக்கணக்கான விமானங்கள், ஹெலிகாப்டர்கள் ஈடுபடுத்தப்பட்டு வருவதாக கலிபோர்னியா ஆளுநர் கேவின் நியூசம் கூறியிருப்பதுடன், இருந்தபோதிலும் இந்த நேரம் வரை இயற்கையின் உடைய ஒத்துழையாமை, இயற்கை எங்களுக்கு ஒத்துழைக்கவில்லை, காற்று வேகம் அதிகரித்திருக்கின்றது, இதனால் தீயை கட்டுப்படுத்த முடியவில்லை எனவும் அமெரிக்க வரலாற்றில் கண்டிராத பேரழிவு இது என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. எனவே பன்னிரெண்டாயிரம் கட்டடங்கள் எரிந்திருக்கின்றன, இருபத்தையாயிரம் கட்டடங்கள் பகுதியாக இருந்திருக்கின்றன, முப்பத்தெட்டாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஒன்பது ஏக்கர் நிலம் எரிந்து கொண்டிருக்கின்றது.
அமெரிக்கா இந்த தீயை அணைப்பதற்கு மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்தாலும் இந்த நேரம் வரை தீயை அணைக்க முடியவில்லை. எனவே இந்த இயற்கை பேரிடர் அமெரிக்காவை மிகப்பெரிய சிக்கலுக்கும் நெருக்கடிக்கும் உள்ளாக்கி இருக்கின்றது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது மட்டுமல்ல, உலகம் முழுவதும் போர்களை ஊக்குவிப்பதற்கும் நடக்கக்கூடிய போர்களின் ஊடாக தன்னுடைய அரசியல் நலன்களை பெற்றுக்கொள்வதற்குமாக பல பில்லியன் டாலர்களை செலவு செய்யும் அமெரிக்கா அந்த பணத்தை தன்னுடைய சொந்த நாட்டின் உடைய நலன்களுக்கு, ஏன்னா அங்கு தீயணைப்பு வீரர்களுக்கு உபகரணம் இல்லை என்பது மிகப்பெரிய குற்றச்சாட்டாக இருக்கின்றது. அதுபோன்ற நடவடிக்கைகளுக்கு செலவிட வேண்டிய ஒரு பரிசீலனை தங்களை தாங்களே மறுபரிசீலனை செய்ய வேண்டிய நேரமாகவும் இது காணப்படுகின்றது. இந்த இடத்தில் இவர்கள் மறுபரிசீலனை செய்து கொள்ளாவிட்டால் நிச்சயமாக இயற்கை மீண்டும் மீண்டும் தன்னுடைய கோர பிடியை ஏற்படுத்தினால் அதை சமாளிக்க முடியாத ஒரு நிலைதான் ஏற்படும் என்பது யதார்த்தம். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.